ஸ்டீஃபன் காசன் என்பவர் எழுதினார். அதற்கு விளக்கம் கொடுப்பதற்காக பிலிப் சிட்னி என்பவர் அப்பாலஜி ஃபார் பொயட்ரி என்பதை எழுதிய போது அவர் சொன்னார், பிளாட்டோ கவிதையே வேண்டாம் என்று சொல்கிறார், ஆனால் அவருடைய குடியரசே ஒரு கவிதையாகத்தானே இருக்கிறது என்று அதற்கு பதில் சொன்னார். அதை போலத்தான் ஷெல்லியும் தாமஸ் லவ் பீகாக் என்பவர் கவிதைகளை கண்டனம் செய்த போது இன் டிஃபென்ஸ் ஆஃப் பொயட்ரி என்று எழுதினார். எனவே காலம் காலமாக புத்தகங்களுக்கு எதிரான கருத்துகளும் புத்தகங்கள் தேவையில்லை என்கிற கருத்துகளும் நிலவி வந்தன. ஆனால் ஒரு காலத்திற்கு பிறகு புத்தகங்கள் இல்லாத வாழ்க்கை சாத்தியமே இல்லை என்கிற நிலைமையை நாம் அடைந்திருக்கிறோம். ஏன் புத்தகங்கள் ஒரு மனிதனுக்கு தேவை? முதலாவதாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். புத்தகங்கள் தான் நமக்கு உண்மையான தோழர்கள். புத்தகங்கள் நம்மை தேநீர் பருக அழைப்பதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் கடன் கேட்பதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் கோபித்துக் கொள்வதில்லை. புத்தகங்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. புத்தகங்கள் இரவு பனிரெண்டு மணிக்கு நமக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை. புத்தகங்கள் எதையுமே செய்யாமல் இனிய தோழனாக இருக்கின்றன. மார்க்சிம் கார்கி வழித்துணை என்கின்ற அற்புதமான சிறுகதையை எழுதியிருக்கிறார். அந்த சிறுகதையில் ஒருவன் கப்பலிலே வேலை செய்கிற சக இளைஞனை ஒரு நண்பனாக பாவித்து அவன் மீது கருணை காட்டுவான். யாராலும் சீண்டப்படாத, அனைவராலும் அருவருக்கப்படுகிற ஒருவனை பரிவோடு நடத்தி தன் இறங்குவான். இவரும் அவனோடு செல்லலாம் என்று இறங்குவார். கொஞ்சம் இங்கே இருங்கள், நான் உள்ளே போய் பார்த்து விட்டு வருகிறேன் என்று ஒரு சந்திலே புகுந்து அவன் போவான். அதற்கு பிறகு அவனை காணவே காணோம். இவரை நட்டாற்றிலே விட்டுவிட்டு செல்வான். அப்போது மார்க்சிம் கார்கி எழுதுகிறார், பல நூட்களில் கிடைக்காத அனுபவத்தை இவன் எனக்கு ஒரே ஒரு நாள் கற்றுக் கொடுத்து விட்டான் என்று. ஆனால் புத்தகங்கள் வழித்துணையாக வரும். நீங்கள் எங்கே சென்றாலும், எந்த பிரயாணத்திற்கு சென்றாலும் ஒரு புத்தகத்தை மட்டும் உங்கள் பெட்டியிலே வைத்து சென்றால் அது உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். பல நேரங்களில் அது உங்களுக்கு பலவற்றை கற்றுத் தருவதாக இருக்கும். புத்தகங்கள் உங்கள் தனிமையை போக்கும். தனியாக இருக்கிற போது பலருக்கும் மனம் பேசிக்கொண்டே இருக்கும். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒருவர் புதன்கிழமையானால் மௌன விரதம் இருப்பார், பேசவே மாட்டார். ஆனால் வீட்டிலே இருப்பவர்களை அழைத்து சைகைகளால் சொல்வார். அது வேண்டும் இது வேண்டும் என்று அவர் சைகைகளால் சொல்லுகிற போது அவர்களுக்கு புரிந்து கொள்வதில் குழப்பம் ஏற்படும். அதுவா இதுவா என்று அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இவர் இல்லை இல்லை என்று கோபமாக அது இது என்று சைகைகளால் பேசிக் கொண்டிருப்பார். அந்த நாள் முடிகிற போது அவர் மௌனமாக இருப்பார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் அதிகம் பேசி தொலைப்பார்கள். இதுவா மௌனமாக இருப்பது? ஆனால் தனிமையாக இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு புத்தகம் மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். அவன் வாசித்துக் கொண்டே இருக்கலாம். அவனுடைய அயற்சியை போக்குகிறது. இங்கே சுனில் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், புனைவுகளை படிக்கிற போது, நீங்கள் அயர்ந்து இருக்கிற போது ஒரு நல்ல சிறுகதை உங்களுக்கு நம்பிக்கையை தரும், ஒரு வெளிச்சத்தை தரும், உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை தரும். நீங்கள் அதை வாசித்து முடித்தவுடனேயே உற்சாகத்தை அடைந்து விடுவீர்கள். மார்க்சிம் கார்கி எழுதியிருப்பார், ஒரு கடல் பறவை என்று. அந்த கடல் பறவையை நீங்கள் படித்தால் எப்பேற்பட்ட அயற்சியையும் தாண்டி வானத்திலே நீங்கள் வலம் வர வேண்டும் என்கின்ற பெரிய எண்ணத்தை அது ஏற்படுத்தும். கலீல் கிப்ரானுடைய தீர்க்க தரிசனத்தை படித்தால் நாம் வாழ்கிற வாழ்க்கை உண்மையானது என்கிற எண்ணம் ஏற்படும். நம்மை நாமே மேம்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அந்த நூல் ஏற்படுத்தும். இப்படி எண்ணற்ற புத்தகங்கள் நம்முடைய அயற்சியை போக்கும், ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற நூல்கள். ஒரு நல்ல நூலை நீங்கள் படித்து முடித்தால் அன்று இரவு முழுவதும் அதையே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அது ஒரு சிறுகதையாக இருக்கலாம், ஒரு நாவலாக இருக்கலாம், ஒரு கவிதையாக இருக்கலாம். ஒரே ஒரு கவிதையின் வரி உங்களை உசுப்பி விடுவதாக இருக்கலாம். நகுலன் ஒரு கவிதை எழுதியிருப்பார், என்னை பார்க்க வந்தார் தன்னை பார் என்று சொல்லி சென்றார் என்று. நம்மை பார்க்க சிலர் வருவார்கள், அவர்களை பற்றி பிரஸ்தாபித்துக் கொண்டு செல்வார்களே ஒழிய நம்மை எதுவும் விசாரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றிய ஒரு கவிதை. புத்துணர்ச்சி தருகிற இலக்கியங்கள் இருக்கின்றன. அடுத்ததாக இலக்கியங்களையும் புத்தகங்களையும் நீங்கள் படிக்கிற போது அது உங்களுக்கு ஒரு விஞ்ஞான பார்வையை தரும். அவர் குறிப்பிட்டதைப் போல, சுனில் கிருஷ்ணன் கூறியதைப் போல பல கருத்துகள் ஒரு காலத்தில் கற்பனைகளாக ஏற்பட்டன. அவை விஞ்ஞான புதினம் என்று அழைக்கப்பட்டன. ஆனால் அந்த விஞ்ஞான புதினங்கள் நாளடைவில் விஞ்ஞானிகளால் நடைமுறைப்படுத்துவதுண்டு. ஏனென்றால் மனம் என்பது எப்போதுமே சாத்தியக்கூறிலிருந்து சாத்தியமற்றத்திற்கு செல்வதாக இருக்க வேண்டும். சாத்தியக்கூறிலிருந்து சாத்தியத்திற்கே செல்கிற மனம் இருந்தால் எதையும் செய்ய முடியாது. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். சீனர்கள் தான் காகிதத்தை கண்டுபிடித்தார்கள், அச்சை கண்டுபிடித்தார்கள், வெடிகுண்டை கண்டுபிடித்தார்கள், அவர்கள்தான் காம்பஸையும் கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவர்கள் ஏன் கணனியை கண்டுபிடிக்கவில்லை, கைபேசியை கண்டுபிடிக்கவில்லை, திரைப்படத்தை கண்டுபிடிக்கவில்லை, தொலைபேசியை கண்டுபிடிக்கவில்லை? ஏனென்றால் சீன மனம் என்பது சாத்தியத்திலிருந்து சாத்தியத்திற்கு செல்வது. ஆனால் இவற்றையெல்லாம் உருவாக்க வேண்டுமென்றால் சாத்தியத்திலிருந்து சாத்தியமில்லாததற்கு செல்ல வேண்டும். அதை தருவதுதான் அறிவியல் பயணம். அந்த அறிவியல் பார்வையை தருகிறது புத்தகங்கள். அது கைப்பிடித்து நம்மை புத்தாக்கத்திற்கு அழைத்து செல்லும். ஒரு அறிவியல் புதினத்தை நீங்கள் படித்து விட்டால் அது கைப்பிடித்து நம்மை புத்தாக்கத்திற்கு அழைத்து செல்லும். இதை நான் ஏன் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும். மூளையிலே புதிய நரம்பணுக்களை அது உண்டாக்கும். அது நமக்கு படைப்பாக்க திறனை தரும். அது பெட்டிக்கு வெளியே நம்மை சிந்திக்க செய்யும்.
ஸ்டோலன் ஃபோக்கஸ் என்கிற ஒரு புத்தகம், ஜொஹான் ஹாரி எழுதிய புத்தகம். நம்முடைய கவனம் இப்போது திருடப்படுகிறது. யார் நம்முடைய கவனத்தை திருடுவது என்பதுதான் இன்று காணொலியிலே நடக்கிற மிகப்பெரிய போட்டி. நீ திருடுவதா, நான் திருடுவதா? நம்முடைய கவனத்தை எல்லோரும் எப்படியாவது திருடிக் கொள்ளலாம் என்று பார்க்கிறார்கள். அந்த கவனத்தை எப்படி குறைப்பது? ஒரு சிறந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்கிற போது ஒருபோதும் கவனம் திரும்பாது. அதனால்தான் அந்த காலத்திலே வாசிக்கிற போது சாப்பிட்டு கொண்டே வாசிக்கின்ற பழக்கம் இருந்தது. நான் பார்த்திருக்கிறேன், தெருவிலே நடந்து போய் கொண்டிருப்பார்கள், அவர்கள் புத்தகத்தை விரித்து வாசித்துக் கொண்டே போவதை நான் பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் உணவை கூட மறி மறுத்துவிட்டு வாசித்தவர்கள் இருக்கிறார்கள். காரணம், அது நம்மை புதிய உலகத்திற்கு அழைத்து செல்வதாக இருக்கிறது. அதன் காரணமாக அது பெட்டிக்கு வெளியே, இங்கே பர்வீன் சுல்தான் அவர்கள் பேசினார்கள். லேட்ரல் திங்கிங் என்கிற ஒரு பதத்தை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இந்த லேட்ரல் திங்கிங் என்பதை எட்வர்ட் டி பானோ என்பவர் தான் முதல் முதலில் அறிமுகப்படுத்தினார். அவர் சொன்னார், எதையுமே நேர்கோட்டு சிந்தனையிலே நீங்கள் சிந்தித்தால் அதன் மூலம் விடை காண முடியாது. பல பிரச்சனைகளுக்கு பெட்டிக்கு வெளியே இருந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும், அப்போதுதான் அதற்கான தீர்வை அடைய முடியும் என்று அவர் சொன்னார். இவற்றையெல்லாம் வாசிப்பதன் மூலமாகத்தான் ஒருவர் அடைய முடியும். வாசிப்பதன் மூலம் ஒருவர் பரிவை கற்றுக்கொள்ள முடியும். இங்கே பேசிய சுனில் கிருஷ்ணன் கூட குறிப்பிட்டார், ஒரு தத்துவத்தை நீங்கள் காட்சிப்படுத்துகிற போது அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துவீர்கள். ஒரு தத்துவம் இருக்கிறது, அதை நீங்கள் கருணை என்று பார்த்தால் அது கருணையாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கருணைக்கு ஒரு பாத்திரத்தை நீங்கள் கொடுத்தால், கோபத்திற்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்தால், அப்போது நீங்கள் அதை முழுமையாக அடைய முடியும். அதனால்தான் ஜான் புன்யன் என்பவர் ரட்சண்ய யாத்திரியம் என்கிற நூலில் பொறாமை ஒரு பாத்திரம், அன்பு ஒரு பாத்திரம், கருணை ஒரு பாத்திரம், கோபம் ஒரு பாத்திரம், இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு பாத்திரமாக ஆக்கினார். இதை நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வடித்த பல சிறுகதைகளிலும் நாவல்களிலும் கருணையை ஒரு பாத்திரமாக ஆக்கினார்கள். உதாரணமாக மகாபாரதத்தில் எடுத்துக்கொண்டால் துரியோதனன் பொறாமைக்கான ஒரு பாத்திரமாக படைக்கப்பட்டிருக்கிறான், காமத்திற்கான ஒரு பாத்திரமாக சிலர் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், கருணைக்கான பாத்திரமாக சில பேர் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் வாசிக்கிற போதுதான் நாம் கருணையாக இருக்க வேண்டும், நாம் அன்பாக இருக்க வேண்டும், நாம் பெருந்தன்மையாக இருக்க வேண்டும் என்று. அம்மா நான் இருக்கிறேன் என்கிற ஜெயகாந்தனுடைய கதையை நீங்கள் படித்து விட்டால் அதற்கு பிறகு எந்த தொழுநோயாளியை பார்த்தாலும் உங்கள் இதயத்தில் கருணை மட்டும்தான் ஊறும் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். படிப்பதனால் உங்களுடைய பதற்றம் குறையும். நீங்கள் பதற்றப்படுகிறவர்களாக இருந்தால் நிறைய கதைகளை படித்தால் அதிலே வருகிற கதாபாத்திரங்களை பாருங்கள், எத்தனை சோகங்களை அவர்கள் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். மகத்தான மனிதர்களுடைய சுயசரித குறிப்புகளை படியுங்கள், அவர்கள் எத்தனை வேதனைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறார்கள். நீங்கள் டாஸ்தோவஸ்கியின் வாழ்க்கையை படித்தால் அவருடைய கதைகளை விட அவை சுவாரஸ்யமானவை. அவர் தனிமை சிறையிலே இருந்து மனத்திலேயே தன்னுடைய கதைகளை எல்லாம் எழுதிவிட்டவர். அப்படிப்பட்ட மகத்தான மனிதர்களுடைய வாழ்க்கை சரிதங்களை படித்தால், அவர்கள் பட்ட இன்னல்களை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால், உங்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம், சமயத்தில் உங்கள் கைபேசி பணிபுரியவில்லை என்றால் ஏற்படுகின்ற பதற்றத்தில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு விடலாம். மூளையிலே புதிய புதிய நரம்பணுக்களை கொடுப்பது வாசிப்பதுதான். ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எண்பது வயசான வயதான இருவரை ஒப்பிட்டிருக்கிறார்கள். எண்பது வயதாகி யாரெல்லாம் வாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் எழுதுகிறார்களோ, யாரெல்லாம் இப்படி இலக்கிய கூட்டங்களுக்கு செல்லுகிறார்களோ, அவர்கள் மூளையில் புது புது நரம்பணுக்கள் வருகின்றன. அவர்கள் மூளை இளமையாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வயதாகலாம், அது பிரச்சனை அல்ல. மூளைக்கு வயதாக கூடாது. மூளை இளமையாக இருந்தால்தான் நினைவாற்றல் தெளிவாக இருக்கும். அப்போதுதான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வராது. அப்போதுதான் அல்சைமர் வராது, பார்க்கின்சன்ஸ் வராது, டிமென்ஷியா வராது. இவையெல்லாம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் வாசிப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே பலரும் பலவிதமாக வாசித்தவர்கள் இருக்கிறார்கள். அற்புதமாக வாசித்த பலரை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. தினமும் புத்தகத்தை படித்து குறிப்புகள் எழுதி கடிதங்கள் எழுதுவதை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டிருந்தார் காந்தியடிகள்.